சக்ஸஸ்ஃபுல்லாக இதை நம்ம வந்து வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு அழகான செடி இருக்கிறது ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். 1.5 மாதத்துக்கு அப்புறம் இதுக்குள்ளே இருக்கிறத நான் ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் வாரத்துக்கு ஒரு தடவை போடணும்.
ஆமா.
ஸோ நம்ம வீட்டில் வந்து ஒரு நாட்டு செம்பருத்தி வளர்க்கலான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்திருக்கோம். அவங்க வந்து ஒரு மண் சாயில் வச்சுருக்கன்றாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த மண் சாயில் எதுக்குமா?
பாட்டிங் சாயில். இது வந்து பாட்டிங் சாயில்ன்றது பார்த்தீங்கன்னா, கொக்கோபித்து, மண்ணு, மண்புழு உரம், அப்புறம் போன்மில்லு, எப்சம் சால்ட்டு, சீவீடு.
சரி, இப்போ இந்த ரெண்டும் மெயின்டைன், அதாவது வாரத்துக்கு ஒரு தடவை போடணும், ஒரு ஸ்பூன் அளவு போடணும்.
வாரத்துக்கு ஒரு டைம் போடுற மாதிரி இருக்கும். சின்ன தொட்டியா இருந்ததுன்னா, இந்த மாதிரி தொட்டியா இருந்தா 1/2 டீஸ்பூன் போதும்.
ஓகே
பெரிய தொட்டியா இருந்தா, இதோட பெரிய தொட்டியா இருந்தா 1 டீஸ்பூன் போடலாம் DAP.
okay okay okay
போன்மில் வந்து 1லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் போடலாம்.
ஓகே.
அதில் வந்து கால்சியம் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி. பூக்களை வந்து பெருசு பண்ணி கொடுக்கும்.
சார், அந்த டிஎம்ஏன்னு சொன்னீங்கல்ல, அதுவும் காமிங்க, அதுவும் வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ சரி. ஆ நீங்கள் கேட்ட டிஏபி இது.
ஓகே, சொல்லுங்க. ஓகே, அதாவது அந்த மண்ணில் இருக்கிற உரம் வந்து 1.5 மாதம் வரைக்கும் வரும்.
இதுதான் டிஏபி.
அந்த
பாட்டோட சைஸை பொறுத்து நீங்கள் வந்து மாற்றிக்கணும்.
ஓகே. இது எவ்வளோ இது?
டிஏபி இது வந்து 200 கிராம், அதாவது சின்ன பாக்கெட்லேயும் கிடைக்குது, பெரிய பாக்கெட்லேயும் கிடைக்குது.
ஆ
இது வந்து 150 ரூபாய் 1 கிலோ.
ம்
இது 200 கிராம், இது வந்து 30 ரூபாய்.
சரி.
இது போன்மில் வந்து கிலோ வந்து 120 ரூபாய்.
இது எதுக்குமா? இதுவும்
இது வந்து கால்சியம் கண்டென்ட். கால்சியம் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி இதில்.
ம் ம்
இப்போ நர்சரியிலேருந்து பூவெல்லாம் வாங்கிட்டு போவீங்க, பூ நல்லா பெருசு பெருசாக இருக்கும்.
ம்
வீட்டுக்கு போகிறப்ப அதனுடைய அளவு வந்து சின்னதாயிடும்.
சின்னதாக இருக்கும். ஓகே,
ஏன்னா இங்கே வந்து கால்சியம் கண்டென்ட் அதிகமாக கொடுத்து பழக்கம் பண்ணியிருப்பாங்க.
சரி சரி.
வீட்டுக்கு போகிறப்ப நீங்கள் இந்த மாதிரி போன்மில் வாங்கி வச்சு நீங்களும் வீக்லி ஒன் டைம் கொடுக்குறப்போ பூக்கள் நல்லா பெருசு பெருசாக எடுக்கும்.
ம் ஓகே.
ஆமாம்.
இங்கே வந்து நான் வந்து என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இந்த டிஏபின்றத புதுசாக ஒன்று இருக்குது அப்படின்றத கற்றுக்கிட்டேன். போன் மில் அப்படின்றத ஒன்று கற்றுக்கிட்டேன். இந்த போன் மில் வந்து கால்சியம்க்கு, அதாவது செடிக்கு வந்து கால்சியம் தரும். இந்த டிஏபி வந்து
டிஏபி வந்து பார்த்தீங்கன்னா அதிக அதிக பூக்களை வந்து கொடுக்கும், உற்பத்தி கொடுக்குறது.
உற்பத்தி கொடுக்கும். ஓகே, நிறைய பூக்களை வந்து உற்பத்தி கொடுக்கும். ஓகே. இது இந்த போன் மில் வந்து இந்த மாதிரி 200 கிராம் பாக்கெட்டில் இருக்கா?
இருக்கு இருக்கு.
அது தாங்க.
சேஷே பேக்கெட் 200 கிராம் பேக்கெட்.
சூப்பர்மா. ஓகே, இதுவும் அரை ஸ்பூன், இதுவும் அரை ஸ்பூன்.
ஆமாம்
ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு விடணும்.
ஆமாம். ஆ ஹைப்ரிட் தான், அதுவும் ஹைப்ரிட் தான்.
ஆ ஆ அப்படியே இருக்குமா?
இது நாட்டு செம்பருத்தி தான்.
ஆ ஆ நாட்டு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தியா?
நாட்டு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி. இது டீ போட்டு குடிக்கலாம், தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 50 ரூபாய்.
நாட்டு செம்பருத்தி அண்ட் ஒத்த செம்பருத்தி. அது என்னம்மா ஒத்த செம்பருத்தி?
கனகாமரத்தோட ஒத்த செம்பருத்தி 5 இதழ்கள் கொண்டது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நம்ம கிட்ட பாட்டு இருக்குது. நம்ம நாட்டு செம்பருத்தி செடி இருக்குது. நாட்டு செம்பருத்தி இலையை வச்சு நம்ம டீ போட்டு குடிக்கலாம். இந்த நாட்டு செம்பருத்தி பூ வச்சு நம்ம முடிக்கு தேய்ச்சி குளிக்கலாம். ஸோ நம்ம முடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த செடி பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா தேடி தேடி கண்டுபிடிச்சி வளர்க்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இந்த எங்கள் வீட்டு முன்னாடிலலாம் ஆடு மாடுலலாம் ரொம்ப அதிகமாக வரும். ஸோ அது எல்லாமே வந்து எங்கள் இந்த செடியை வளர விடாது. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்ட ஒரு செடி நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லது. ஸோ நம்ம வந்து பிளான் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த நர்சரிக்கு பேர் அனுஷிகா, நியூ பெருங்களத்தூர், அப்துல் கலாம் பார்க்குக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் போனீங்கன்னா அங்கே இந்த மண்புழு உரம், அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா டிஏபின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டிஏபினா எதுக்கு அப்படின்னா, இந்த பூ செடிகளில் அதிகமாக பூ வந்து உற்பத்தி பண்ணும் அப்படின்றதுக்காக இந்த டிஏபி அப்படின்றத போடணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கால்சியம் உரம் கொண்டது அப்படின்றாங்க. உரத்தில் இருக்கிற சத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் தாங்கும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த டிஏபி ஒரு ஸ்பூன், அப்புறம் இந்த கால்சியம் ஒரு ஸ்பூன் போடுங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்ம செடி வந்து நல்லா க்ரோத் கொடுக்கும், நம்ம நினைக்கிற மாதிரி வளரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். எனக்கு மண்புழுனாலே அலர்ஜி. ஆனால் இப்போ நம்ம ஒரு விஷயம், நம்ம விவசாயம் அப்படின்னு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம மண்புழுக்கெல்லாம் பயப்படக்கூடாது இல்லையா? ஸோ இந்த தைரியம் எனக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னா எங்கள் அம்மா கிட்டேருந்து தான் வந்தது. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, துணிஞ்சு எந்த வேலையாக இருந்தாலும் செய்வாங்க. எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் வந்து எங்கள் அம்மா தான். இந்த செடி, இந்த ஃபார்மிங், இந்த விவசாயத்தெல்லாம் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் வந்து எங்கள் அம்மா தான்.
நம்ம மண்புழு உரம் போட்டாச்சு. இப்போ இந்த மண்ணுல பாத்தீங்கன்னா மண்புழு உரம் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த செடியை பிளேஸ் பண்ண போறோம். இந்த கவரை கிழிச்சு அப்படியே வச்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்க கிழிச்சிட்டேன். இப்போ அப்படி கிட்ட வா. ஸோ வேர் பார்த்தீங்கன்னா இதுல அடியில் அப்படியே இருக்கு. அப்படி. ஸோ இப்போ இன்னும் அடியில போடல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால இது நல்லா
சக்ஸஸ்ஃபுல்லாக இதை நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ இதிலிருந்து நம்ம ஒரு அழகுக்காக மட்டும் ஒரு செடின்றது கிடையாது. இதில் இருக்கிற மருத்துவ பயனை நம்மளும் அனுபவிக்கணும். இருக்கிற இலையை நம்ம வந்து டீ போட்டு குடிக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு. பூவை நம்ம தலைக்கு போட்டு குளித்தோம் அப்படின்னா இலை நரை, அதுக்கப்புறம் முடி கொட்டுதல், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணிக்கோ.